இன்றைய நாளுக்குரிய வார்த்தை லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தின் பின்பாகம். இதுவோ உங்களுடைய வேளையும் அந்தகாரத்தின் அதிகாரமுமாய் இருக்கிறது என்றார். அந்தகாரத்தின் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலும் கூட அந்த சமயத்தின் வழியாக அவர் கடந்து போகிறார். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த அந்தகாரத்தின் அதிகாரம் சில நேரங்களில் செயல்படும். எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடிய காரியங்கள் தான். ஆனால் இந்த அந்தகாரத்தின் அதிகாரம் நம்முடைய வாழ்க்கையில பெர்மனண்ட் கிடையாது. அது ஒரு டெம்பரவரி. அது சீக்கிரமா விலகி போகும். அது விலகி போன பிறகு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருப்பார். அதனாலதான் கர்த்தர் சில வேளைகளை பெர்மிஷன் கொடுப்பார். அவர் பெர்மிஷன் இல்லாம யாரும் நம்மை தொட முடியாது. பாருங்க, அந்த வசனத்துல முன்பகுதியை நம்ம வாசிக்கும் பொழுது, நான் தேவாலயத்தில் உங்க கூட இருக்கையில் நீங்கள் என்னை கை நீட்டவில்லை. ஏன்னா அவர் எப்பவும் அவங்க கூடவே இருக்கிறாரு. அவங்களால கை நீட்ட முடியவில்லை, சத்துருவால அவரை தொட முடியவில்லை. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய பெர்மிஷன், தேவாதி தேவனுடைய பெர்மிஷன் அந்தகாரத்தின் இருளுக்கு இல்லை, சாத்தானிடத்துல அவர் கொடுக்கவில்லை. அதனால்தான் யோபுவை அவன் சோதிப்பதற்கு முன்பதாக அங்க பெர்மிஷன் கேட்கிறான். பேதுருவை சோதிப்பதற்கு முன்பதாக சாத்தான் இயேசுவிடத்துல பெர்மிஷன் கேட்கிறான். அப்ப அவருடைய பெர்மிஷன் இல்லாம நம்மை ஒன்றும் தொட முடியாது. அப்படி தொட்டது என்றால் அது ஒரு டெம்பரவரி, அது பெர்மனன்ட் அல்ல. அந்த காரியம் விலகி போன பிறகு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு ஜெயத்தை வைத்திருப்பார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவும் இந்த பாதையில அவர் கடந்து போகிறார். மூன்றாம் நாள்ல என்ன நடக்குது? ஒரு பெரிய காரியம் நடக்குது. அல்லேலூயா. பிதாவின் சித்தத்தை அவர் செய்து முடிக்கிறார், செய்து முடிக்கிறார். ஜெயத்தோடு அவர் மரணத்தை ஜெயித்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த காரியங்கள் சில நேரங்களில் வரும் பொழுது நாம கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி ஒரு காரியம் வருதா, ஒரு அந்தகாரத்தின் இருளின் ஆதிக்கம் வருதா, ஏதோ ஒரு போராட்டம் கஷ்டம் வருதா, இதற்கு பின்பதாக கர்த்தர் எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவர் வைத்திருக்கிறார். Praise the Lord. இயேசு கிறிஸ்து இந்த காரியத்தை ஜெயிப்பதற்கு என்ன செஞ்சார் தெரியுமா? பிதாவின் சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார். அதன் பிறகு அந்த ஜெயத்தை அவர் எடுத்தார். இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒரு காரியத்தின் மூலமாக, ஏதோ ஒரு கஷ்டத்தின் மூலமாக நீங்க அந்த அந்தகாரத்தின் பாதையில நீங்க நடந்து போய் கொண்டிருக்கலாம்.
கலங்காதீங்க, இது உங்களுக்கு பெர்மனன்ட் கிடையாது. நிச்சயமாகவே இது டெம்பரவரியான ஒரு அந்தகாரத்தின் ஆதிக்கம். இந்த காலை வேளையில நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் தான். ஏசப்பா என்ன செய்தார்? பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு நாம் அதை தான் செய்ய போறோம். ஏசப்பா, இந்த விதமான அந்தகாரத்தின் இருள் வழியாக நான் கடந்து போகிறேன், பரவாயில்லை ஏசப்பா, ஆனாலும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையை உங்க சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். அவ்வளவுதான், சின்ன ஜெபம் தான். உங்க சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படியே நீங்க ஒப்பு கொடுத்துருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்தகாரத்தின் இருள் வெகு சீக்கிரம் விலகி போகும். அது விலகி போன பிறகு ஒரு பெரிய ஜெயத்தை, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய உங்க குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொண்டு வருவார். God bless.